ஒரு முறை ஒரு ஆச்சாரியர், அர்ஜுன் ஆச்சாரியர் அப்படின்னு ஒரு ஆச்சாரியர், அவர் என்ன பண்றாரு, பகவத்கீதைக்கு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்கார். கொடுத்துட்டு இருக்கோம் இந்த, இந்த ஸ்லோகம் அப்படி கண்ணில் படுது. யோகக்ஷேமம் வகாம்யகம், நான் என்னுடைய பக்தனுக்கு தேவையானதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே அர்ஜுன் ஆச்சாரியருக்கு ஒரு சந்தேகம் வருது. வகாம்யகம் அப்படின்னா நான் அவனுக்கு கொடுக்குறேன், நான் வந்து பர்சனலா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணன். நான் அவனுக்கு பொறுப்பெடுத்துக்கிட்டு நானே நேரடியாக வந்து அவனுக்கு தேவையானதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த ஆச்சாரியருக்கு ஒரு சந்தேகம் வருது. அது எப்படி பகவான் ரொம்ப ஆஹ் பிஸியா இருப்பாரு, அவர் போய் ஒவ்வொரு பக்தனையும் தனித்தனியா பாத்துக்க போறாரா என்ன? அவரெல்லாம் பாத்துக்க மாட்டாரு. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா தேவர்கள் மூலியமா பக்தனுடைய ஆசையை பூர்த்தி பண்ணுவாரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்றாரு, வகாம்யகம் அப்படின்ற அந்த வார்த்தையை கொடுத்துட்டு அந்த அந்த வார்த்தையை அடிச்சுட்டு ததாம்யகம் அப்படின்னு அவர் என்ன பண்ணிட்டாரு, பகவத்கீதையில மாத்தி எழுதிட்டு போயிட்டார். குளிக்கிறதுக்காக போயிட்டார். போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல அவங்க மனைவி மட்டும் இருக்காங்க. வந்து கதவை யாரோ இடிக்கிற சத்தம் கேக்குது. தம்மு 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 தம்முன்னு இடிக்கிறாங்க. யாரோட கதவை இடிக்கிறாங்கன்னு சொல்லி திறந்து பார்க்கும்போது ரெண்டு பசங்க. ஒரு பையன் நல்லா வெள்ளையா இருக்கான், இன்னொரு பையன் நல்லா கரு கரு கருன்னு இருக்கான். ரெண்டு பசங்க ஒரு பெரிய மூட்டையை கொண்டு வராங்க. நிறைய மூட்டையை கொண்டு வந்து இறக்குறாங்க. அம்மா இந்த மூட்டையை இறக்கி வச்சுக்கோங்க உங்க வீட்டுல. யாருப்பா, என்னப்பா மூட்டை இது, யாரு கொடுத்தது, என்ன விஷயம்? எதுவும் கேட்காதீங்க, உங்க கணவன் தான் கொடுத்து அனுப்பிச்சாரு, வீட்டுக்கு தேவையான செலவெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாரு, இதை வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் இறக்கிட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, சரி நீ கொஞ்சம் சாப்பிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல இல்ல எங்களுக்கு சாப்பாடுலாம் வேண்டாம், ஐயோ உங்க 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 கணவன் ரொம்ப கோவக்காரரா இருப்பார் போல இருக்கே, எங்களை பயங்கரமா அடிச்சுட்டாரு, நாங்க அதனால பயந்துட்டு ஓடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அப்போ கேக்குறாங்க, என்னுடைய கணவனை அடிச்சுட்டாரா, எங்க அடிச்சுட்டாரு காட்டுங்க, அவரெல்லாம் அடிக்க மாட்டாரு, அவர் ரொம்ப சாதுவான சாதுவான விஷயமாச்சு அவர். இல்ல அடிச்சிருக்காரு, எங்க முதுவை பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ரெண்டு பக்கம் நல்லா பழுத்து இருக்கு அந்த கருப்பான பையனுக்கு. ஐயோ இப்படி அடிச்சுட்டாரா, சரி நான் என் கணவன் கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அர்ஜுன் ஆச்சாரியர் குளிச்சுட்டு வீட்டுக்கு வரார். அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம், பிராமண குடும்பம், ரொம்ப ஏழ்மையான குடும்பம். வீட்டுல சாப்பிட்றதுக்கு ஒரு வசதியுமே இல்லாம இருக்கக்கூடிய குடும்பம். தினமும் பிக்ஷை எடுத்து தான் சாப்பிடணும். அதனாலதான் என்னமோ அவர் அப்படி எழுதி வச்சார், நாம பக்தி செஞ்சுட்டு தான் இருக்கோம், கிருஷ்ணரையே எப்பயும் நினைச்சிட்டு தான் இருக்கோம், கிருஷ்ணன் நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி தெரியலையே, நம்ம கஷ்டப்பட்டு தானே இருக்கோம், அதனால கிருஷ்ணன் நம்மளை எங்க பாத்துக்க போறார் அப்படின்ற அந்த ஒரு விரக்தியில அப்படி எழுதி வச்சுட்டு போயிட்டார் பகவத்கீதையில. உடனே இந்த வீட்டுக்கு வந்த உடனே வீட்டுல பார்த்தா நிறைய சாமானங்களா கிடக்குது, நிறைய பொருட்களா கிடக்குது. அவருக்கு ஒரே ஆச்சரியமாயி போயிடுச்சு. வந்து தன்னுடைய மனைவியை கேட்கிறார், என்னம்மா அது வீட்டுல இவ்வளவு சாமானம் வந்திருக்கு, இவ்வளவு பொருள்லாம் வந்து இறங்கி இருக்கேன், ஏது அப்படின்லாம் கேட்கிறார். மனைவி சொன்னாங்க, ஏதா நீங்க தான் அனுப்பி வச்சீங்க. நான் அனுப்பி வச்சேன், நான் நான் எங்க அனுப்பி வச்சேன், நான் குளிக்க தானே போனேன், நான் எதுவும் அனுப்பி வைக்கலையே. இல்லையே, உங்க பேரை சொல்லிதான் ரெண்டு பேரும் ரெண்டு பசங்க வந்தாங்க, ரெண்டு பசங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த பொருள்லாம் வந்து இறக்கி வச்சுட்டு போனாங்களே, நீங்க வேற அடிச்சிட்டீங்கன்னு வேற சொல்லி சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அப்பதான் அவருக்கு புரியுது, வந்தது கிருஷ்ண பலராமர், அவங்க தான் என்ன பண்ணிருக்காங்க, எல்லாம் கொண்டு வந்து வீட்டுல இறக்கி வச்சிருக்காங்கன்னு புரியுது.
இன்னும் அடிச்சது எதனால அப்படின்னா, அந்த பகவத்கீதையில அவர் அடிச்சார் இல்லையா, அது கிருஷ்ணருடைய முதுகுல கீறின மாதிரி இருக்கான். ஸோ அப்பதான் அவருக்கு புரியுது, பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா ஒவ்வொரு பக்த ஒவ்வொரு பக்தனையும் என்ன பண்றாரு, தனித்தனியா வந்து நேரடியாகவே பாத்துக்கிறார். மற்ற மனிதர்களை போல, வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்களை போல ஏதோ தேவர்கள் மூலியமா நமக்கு செய்யறது கிடையாது. பக்தனுக்கு மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னா பகவான் நேரடியாக வராரு நம்மளை பாத்துக்கிறதுக்கு. அப்பதான் அவருக்கு புரியுது, பகவான் சொன்னது உண்மைதான் புரியுது. அதனாலதான் நாம் வந்து பகவத்கீதையில எதுவும் எழுதவும் கூடாது. பகவத்கீதையில எழுதுறது, அதுல வந்து அண்டர்லைன் பண்றது, அதை வந்து அடிக்கிறது எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா பகவத்கீதை அப்படிங்கிறது சாக்ஷாத் கிருஷ்ணனுடைய ரூபம். வீட்டுல என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பகவத்கீதைய பூஜை ரூம்ல வச்சு என்ன பண்ணணும், வழிபடணும். நிறைய பேர் பூஜை ரூம்லயே வச்சுட்டு இருப்பாங்க, படிக்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. தினமும் படிக்கணும், பூஜை ரூம்ல வச்சிடணும். அதே போல அந்த புக்கை நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு தான் என்ன பண்ணணும், அந்த புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். பகவத்கீதை சும்மா இப்படி எப்படி யூஸ் பண்ணிடக்கூடாது. பகவத்கீதை புக்கு மேல வந்து செல்போனை வைக்கிறது, கையை வச்சு பேசுறது, இப்படி எதுவும் பண்ணக்கூடாது. ரொம்ப ரொம்ப உயர்ந்தது பகவத்கீதை. பகவத்கீதை அப்படிங்கிறது சாக்ஷாத் கிருஷ்ணர் தான். கிருஷ்ணருடைய சரீரம், கிருஷ்ணருடைய ரூபம் தான் பகவத்கீதை. கிருஷ்ணரே உருவம் எடுத்து வந்து உட்கார்ந்து இருந்தார் அப்படின்னா, ஒரு புக்கு வடிவில் உட்கார்ந்து இருந்தார் அப்படின்னா அதான் பகவத்கீதை. உங்க வீட்டுல பகவத்கீதை இருக்க இருக்க இருக்குது அப்படின்னா கிருஷ்ணர் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். சோ அப்படிப்பட்ட பகவத்கீதையை தான் நாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும்.